தமிழ்ல ஜெபிக்கிறேன்னு வைங்க, இங்கிலீஷ்ல ஜெபிக்கிறீங்கன்னு வைங்க, சாத்தான் வந்து பக்கத்துல கேட்டுக்கிட்டே இருப்பான், இதுக்குதான் ஜெபம் பண்றியா, நான் தடுக்கிறேன் பாரு என்ன. ஏன்னா அவனுக்கு எல்லா பாஷையும் தெரியும். அதே சமயத்துல ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு வைங்க, சாத்தானுக்கு மூளை குழம்பிடும். என்னடா ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. அது கர்த்தருக்கு புரியும். அல்லேலூயா சொல்லுங்க. அவன் தேவனிடத்தில் ரகசியம் பேசுகிறான், வசனம் சொல்லுகிறது. நீங்க ஆண்டவரோடு ரகசியம் பேச விரும்பினால் பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷை பேசுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அந்நிய பேச பேசினா என்னங்க பிரயோஜனம்னு சொல்றீங்கல்ல, அந்த வசனம் சொல்லிரு பாருங்க. நான்காவது வசனத்துல அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில பேச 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 பக்தி விருத்தி அடையும், அபிஷேகம் விருத்தி அடையும், விசுவாசம் விருத்தி அடையும், ஆண்டவர் மேல் அன்பு விருத்தி அடையும், கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ள விருத்தி அடையும். வசனம் சொல்லுகிறது. அந்நிய பாஷை பேசினால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லுகிற சோம்பலான ஊழியக்காரனும் பொல்லாத ஊழியக்காரனும் மக்களை குழப்புகிற ஊழியக்காரனும் வசனத்தை அர்த்தம் தெரியாத அரைகுறை ஊழியக்காரர்கள் பேசுகிற வார்த்தை அது. பைபிள் வசனம் தெளிவாயிருக்கிறது. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபித்து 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 நான் ஒரு காலத்திலே இயேசுவை அறியாதிருந்த நான் என் பக்தியிலே விருத்தி அடைந்திருக்கிறேன். அதற்கு நான் சாட்சி. இங்கே வந்திருக்கிற ஏராளமான மக்கள் சாட்சி. வசனத்தை அறிந்து கொள்ளுங்க, வசனத்தில் இருக்குதே. அப்ப அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனோடு பேசுகிறான். இரண்டாவது தேவனோட ரகசியம் பேசுகிறான். மூன்றாவது அவனுடைய பக்தி விருத்தி அடைகிறது. அல்லேலூயா. ஆனால் தான் அந்நிய பாஷை எல்லாருக்கும் உரியது. பெந்தெகோஸ்தே நாளில எல்லாரும் பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷை பற்பல பாஷை பேசினாங்க. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்துல கொர்நேலி வீட்டுல எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு எல்லாரும் அந்நிய பாஷை பேசினாங்க, பைபிள் இருக்கிறது. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல எபேசு பட்டணத்துல ஜெபம் பண்ண எல்லாரும் பரிசுத்தாவில் நிரப்பட்டு அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் உரைத்தாங்க. எல்லாரும் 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 என்று வசனம் சொல்லுது. அப்ப எல்லாருக்கும் உரியது. அதான் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷை பேசும்படி விரும்புகிறேன். பற்பல பாஷை பேசுவது வரம், அது சிலருக்கு கொடுக்கப்படும், அது வேற, இது வேற. அப்ப அந்த பரிசுத்தாவினால் நிரம்பி அந்நிய பாஷை பேசுகிற அனுபவம் எல்லாருக்கும் உரியது. அர்த்தம் யாருக்கு விளங்காது. ஆனா நீங்க ஜெபிக்க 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 அப்படி அர்த்தத்தை நீங்க விளங்கி கொள்ள முடியும்.